ரொம்பவே ஆர்வமூட்டக்கூடிய சில வகுத்தல் கணக்குகளை பார்க்கலாமா? அதுக்கு நாம 280 வகுத்தல் 5 எடுத்துக்குவோம். இந்த கணக்கை எப்படி தீர்க்கறதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கணக்குக்கு எந்த முறையில நாம தீர்வு காணலாம்? வகுத்தல் கணக்கோட வழிமுறைப்படி தீர்வு காணலாம் இல்லையா? சரி, இப்போ இத வகுத்தல் கணக்கா எழுதுவோம். 280 வகுத்தல் 5. 280 வகுத்தல் 5, சரியா? இந்த கேள்வியை பார்த்த உடனேயே உங்க மனசுல ஒண்ணு தோணும். அது என்னன்னா, ரெண்டுல எத்தனை அஞ்சுகள் இருக்கு அப்படின்னு தோணும். ரெண்டுல அஞ்சுகள் இருக்க முடியாது இல்லையா? அதனால 0 முறை தான் அப்படின்னு தானே போடணும். 0 பெருக்கல் 5ங்கிறது 0 தான். 2 கழித்தல் 0 அப்படிங்கிறது 2 தான் இல்லையா? சரி, இப்போ அடுத்த இலக்கத்துக்கு போகலாம். அத கீழே கொண்டு வரலாம். இப்போ நமக்கு 28ல எத்தனை ஐந்துகள் இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழக்கூடும். 25ல 5 முறை அஞ்சுகள் இருக்கும். அதாவது 5 பெருக்கல் 5 அப்படிங்கிறது 25, 5 பெருக்கல் 6 அப்படிங்கிறது 30. இங்க பாத்தீங்கன்னா 5 பெருக்கல் 6 அப்படிங்கிறது 28 விட அதிகமாயிடுச்சு இல்லையா? அதனால 5 பெருக்கல் 5 தான் நாம போட போறோம். இங்க 5 பெருக்கல் 5 சமம் 25. இப்போ கழிக்கும்போது 28 கழித்தல் 25 அப்படின்னா 3ங்கிற விட கிடைக்கும். சரி, இப்போ கடைசி இலக்கத்தை கீழே இறக்குவோம். அப்படின்னா 30ல எத்தனை முறை 5 இருக்கு? சரியா 6 பெருக்கல் 5ங்கிறது 30 தானே. இதை கழிச்சா நமக்கு 0 தான் விடையா கிடைக்கும். அப்படின்னா 280 வகுத்தல் 5 அப்படிங்கிறது 56ங்கிற விடைய கொடுக்குது. சரி, இதே கணக்க நாம வேற மாதிரி சிந்திக்கலாமா? இப்போ இதுல 100வது இட மதிப்பை பார்ப்போம். இங்க 200 இருக்கு. 200ல எத்தனை ஐந்துகள் அப்படின்னு கேட்டா அது நமக்கு கொஞ்சம் குழப்பத்தை தான் தோற்றுவிக்கும். இது நூறுகளோட மடங்குகளா செல்றது கிடையாது. இத பத்தி நாம பெருசா யோசிக்க வேண்டிய அவசியமும் இங்க இல்ல. ஆனா இங்க நீங்க இட மதிப்புகளை பத்தி கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும்.
இங்கே 200 அப்படிங்கிறத 280 அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ இதுல 28ஐ எடுத்துக்குவோம். 2 அப்படிங்கிறது 100ஓட இடமதிப்புலையும் 8 அப்படிங்கிறது 10ஓட இடமதிப்புலையும் இருக்குது. அப்படின்னா இது 280 தான் குறிக்குது. இப்போ 280ல 10வது இலக்கம் வரைக்கும் எத்தனை ஐந்துகள் இருக்கு? 50 முறை, சரிதானா? 50 முறை ஐந்துகள் அப்படிங்கிறது 250. 280ல 250 கழிக்க 30 கிடைக்குது. இதுல ஒன்றாம் இலக்கமும் இருக்குது. அப்படின்னா 30ல எத்தனை அஞ்சுகள் இருக்கு? 30ல 6 அஞ்சுகள் இருக்கு. அப்படின்னா இதோ இந்த கூற்று முழுமையானதா தான் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த தடவை வகுத்தல்ல என்ன நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நம்புறேன். ஆனா இதுல இட மதிப்பை பிரதியிடும் போது மட்டும் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். மேலும் முதல் முறையில செஞ்சது மாதிரி இல்லாம இங்க 0 எழுதப்படவே இல்லை. இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 200ல அஞ்சுகள் 100 முறையா கிடைக்காத போது 280 எடுத்துக்கிட்டு இதுல அஞ்சுகள் 10 முறைகளா கிடைப்பதை நாம பார்க்கிறோம். அப்படின்னா 280ல 56 ஐந்துகள் இருக்கு. அப்படின்னா நாம போட்ட இந்த முறை ரொம்ப சரியானதாவும் இருக்கு.